போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. இந்த பிஎல்டிசி ஃபேன் இன்ஸ்டால் பண்ணுறது மற்ற ரெகுலர் சீலிங் ஃபேன் மாதிரி தான். ஸோ அதை நான் வீடியோ கவர் பண்ணல. பட் சேலஞ்சிங்காக இருக்க போகிறது என்னென்னா இந்த ஹூக் மாட்டுறது தான். எனக்கு ஃபேன் சென்டரில் வேணுன்றதால இந்த ஹூக்கை சீலிங்கில் சென்டரில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த சிக்ஸ்டீன் எம்எம் ட்ரில் பிட்டை இந்த ஹூக்கோடைய த்ரெட் லென்த்துக்கு ஓட்டை போட்டால் போதும். இந்த ஹூக்கில் மேலே இருக்கிற நட்டை டாப் எண்டில் வச்சுருங்க, கீழே இருக்க நட்டை ஹேண்ட் டைட் வச்சு ட்ரில் பண்ண ஓட்டையில் அடிச்சிருங்க. அப்புறம் ஒரு ராட் எடுத்து இந்த ஹூக்கை டைட் பண்ணுங்க. ஃபைனலாக தொங்கி பாருங்க.
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு இருக்க?
ஓகே, பிடுங்கிட்டு வரல. ஸோ ஒர்க் பக்கா. பின் குறிப்பு என்னென்னா, உங்கள் ஓன் ரிஸ்கில் தான் இதை பண்ணுறீங்க. ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா இதை பண்ணாதீங்க. அப்புறம் நாளை பின்ன ஃபேன் தலையில் விழுந்துற போகுது.
அண்ட பத்திரம்.
ஸோ ப்ரொஃபஷ்னல் வச்சு பண்ணிக்கோங்க.
லவ்வும் இதே மாதிரி தான். உங்க மேல நம்பிக்கைன்னா தயவு செய்து அதை தொடாதீங்க. பார்த்ததை வச்சு சொல்றேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறானுங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
Really super. மெயினாக கடைக்கு இபி பில் அதிகமாக வருன்றதை கன்சிடர் பண்ணி தான் இந்த ஃபேன் போட்டிருக்கேன். ஏர் த்ரோ நல்லா இருக்குது, ஸ்பீட் நல்லா இருக்குது, ஏர் சவுண்டு தான் வருது, மோட்டர் சைலண்ட்டாக தான் இருக்குது. ஓவராலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ம் மெயினாக இதை சொல்ல மறந்துட்டேன். ரெகுலேட்டரை பைபாஸ் பண்ணிடணும். ஸ்விட்சிலேருந்து டேரெக்டாக ஃபேனை கொடுத்துடணும். ரெகுலேட்டரில் அடித்து தூக்கி ஓரம் போட்டுடணும்.
என்னடா இது, உஷா ஃபேன்ல வர்ற மாதிரி என்னமா காத்து வருது.